Thendrale Mella Pesu சீரியல்ல இன்னி எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பரம மொட்டை மாடியில் போய் குளிர்லையும் கொசுக்கடியிலையும் படுத்திருக்கிறாப்புல. அங்கே வந்து பார்க்குற இளமதி போர்வையை கொண்டு வந்து போத்தி விடுறாங்க. அதே டைமில் கொசுவும் கடிக்கிறதுனால கொஞ்ச நேரத்தில் ஒரு கொசு ஒருத்தியும் அங்கே கொண்டு வந்து ஊற்றி ஏற்றி விட்டுட்டு, அதுக்கப்புறம் நீ பண்ணுற உதவிக்கெல்லாம் உனக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேனே தெரியல பரமா அப்படின்னு டைலாக் அடிச்சுட்டு தன்னோட ரூமுக்கு போயிட்டு தன்னோட பர்ஸ்ல இருந்து ஒரு கிஃப்ட் எடுக்கிறாப்புல. அதாவது அசோக் கொடுத்த கிஃப்ட் தானாட்டுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாஜ்மஹாலை கிஃப்டாக கொடுத்துருக்காப்லையாட்டுக்கு. அதை எடுத்து வச்சு உன்னைய கொலை பண்ணவனை நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மறுநாள் காலையில் விடிஞ்ச உடனே நம்ம பரமனும் இளமதியும் மறுபடியும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு போகிறாங்க. ஸோ அதே செக்யூரிட்டி தான் இருக்கிறாப்புல. எங்கே அந்த செக்யூரிட்டி அப்படின்னு கேட்குறப்ப அந்த செக்யூரிட்டியை அந்த செக்யூரிட்டி கூப்பிடுறாப்புல. அந்த செக்யூரிட்டி வந்த உடனே, இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஒரு கொலை நடந்துச்சு இல்லையா, அப்போ நீங்கள் தான் இருந்தீங்கன்னு சொன்னாங்க, ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னு சொல்லி பரம கேட்குறாப்புல. இல்லை, கொலை நடந்த ஒரு வருஷம் ஆச்சு இல்லை, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் போலீஸ்லாம் வந்து விசாரிச்சுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் இந்த பில்டிங்கை சுற்றி வந்தப்போ ஒரு காயின் மட்டும் கிடச்சிது அப்படின்னு சொல்லி அந்த காயினை எடுத்துகிட்டு வந்து நம்ம பரமங்கிட்ட காமிக்கிறாப்புல. அதை வாங்கி பார்க்குற பரமனுக்கு இது வந்து மினிஸ்டரோட காயின் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு பிளாஸ்பேக் காமிக்கிறாங்க. அதாவது கலாமாவும் பரமனும் அந்த மினிஸ்டரோட பிறந்த நாளுக்கு போயிருக்கிறாப்புல. அப்போ அங்கே வர்றவங்க எல்லாருக்குமே இந்த காயின்ஸை அந்த மினிஸ்டர் தான் கொடுத்துருக்கிறாப்புல. ஸோ அதே காயின்ஸ் தான் இதுவும் அப்படின்னு நம்ம பரம சொல்கிறாப்புல. அப்போ இந்த மினிஸ்டரோட ஆள் தான் யாரோ வந்து பார்த்தீங்கன்னா அசோக்கை கொன்றுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. அதே டைமில் நம்ம பரவனுக்கு லைட்டாக ஞாபகத்துக்கு வருது, நாமளும் இந்த இடத்துக்கு வந்திருக்கோமா, நம்ம அன்னைக்கு வேகமாக வந்துட்டு போனதுனால நமக்கு எங்கே வந்தோம்னே தெரியலையே அப்படின்னு நம்ம பரமே மனசுக்குள்ளாரையே நினச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த விஷயத்தை இளமதி கிட்ட சொன்னா கூட கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பிரச்சனை வராமல் இருக்கும். ஆனால் இளமதி கிட்டே நம்ம பரம எதுவுமே சொல்லவே இல்லை. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போகும்பொழுது ஒரு திருடன் டக்குன்னு இளமதியோட பைய பிடுங்கிட்டு ஓடிடுறாப்புல. கொஞ்ச தூரம் போயிட்டு பணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு பைய தூக்கி கடாசினது மட்டும் இல்லாம அந்த தாஜ்மஹால் கிஃப்டை தூக்கி கடாசிடுறாப்புல. அது கீழே விழுந்து லைட்டா உடஞ்சிடுது. துரத்திக்கிட்டு வந்த இளமதி பர்ஸை எடுத்து பார்க்கும்போது அதுல கிஃப்ட் இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த கிஃப்ட் கீழே கிடக்கிற கிஃப்டை எடுத்து பார்க்குறாங்க, அது உடஞ்சிருக்கு. உடஞ்சிருக்கிறத பார்த்துட்டு இளமதி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பரம ஒரு கடைக்கு அழைச்சிட்டு போயிட்டு அதை ஒட்ட வைக்கலான்னு பார்க்குறாப்புல. ஆனால் அந்த கடையிலையும் ஒட்ட வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீட்டுக்கு வந்த இளமதி அந்த கிஃப்டை நினைச்சே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கடைசியாக கலாக்கா அசிஸ்டண்ட் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பரமா அம்மாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.